அவர்களையும் மற்றும் எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு இன்றைய பதிவு செய்கின்றோம். பதிவு செய்து அவர்களுக்கென ஒரு விசேடமான வாகன இலக்கங்கள் ஒதுக்கப்பட்டு அவர்களோடு அவர்களை இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் மாகாண சமூக சேவை திணைக்களத்தின் பணிப்பாளர் அவர்களை இது சம்பந்தமாக உரையாற்றுமாறு.
மாலை நேரத்திலே இப்படி ஒரு உத்தியோக நிகழ்வினூடாக எங்களுக்கு வாகன அனுமதி தன் பத்திரம் கிடைக்கப்பட்டதற்கு மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். நாங்கள் வட வடமாகாண சபையிலே ஆரம்பித்த ஓட்டம் அநேகர் எங்களை சோர்ந்து போக முடியுது, சரி வராது, இது லைசன்ஸ் வர்ற நேரம் நாங்கள் உயிரோடு இருப்போமோ தெரியாண்டெல்லாம் சொன்னார்கள். ஆனால் நாங்கள் விடாப்பிடியாக எங்களுக்கு எங்களோட மிஸ்ஸும் ஊக்கம் அளித்தா நாங்கள் தொடர்ந்து இந்த இடத்துல வந்து மலையில கூட ஒரு நாள் நடந்து வந்து எக்ஸாம் செய்தோம். இப்படியாக இந்த எங்களோட ஓட்டத்தை நல்ல முறையில் ஓடி முடிக்க அதோடு எங்களுடைய வாகனம் எங்களுக்கு மிகவும் ஒரு முக்கிய தேவையாக இருக்கிறது. எங்களோட அவயவத்திலே குறைபாடு இருந்தாலும் எங்களுக்கு வாகனம் ஒரு பேருதவியாக இருக்கிறது. எங்களோட வெளியே நாங்களே பார்க்கக்கூடிய மற்ற உதவி இல்லாமல் அதுக்கு முழுமையாக நாங்கள் உரிமையோடு இந்த உங்களோட போக்குவரத்தை செய்யத்தக்கதாக ஒரு வாகன அனுமதி பத்திரம் தந்துட்டு மிகவும் சந்தோஷம் அடைகிறேன்.
சார்பாக.
சார்பாக இந்த எங்களுக்கு இந்த வாகன அனுமதி பத்திரத்தையும் புத்த வாகனத்திட்ட புத்தகத்தையும் சாரதி அனுமதி பத்திரத்தையும் பெற்றுத்தந்த இந்த உத்தியோகத்தர் எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றது நாங்கள் இனி பயமில்லாமல் எல்லா இடம் போய் வரலாம். அதைத்து சந்தோஷம் அடைகின்றோம்.
இதுக்கு முதல் என்ன சவால் எதிர்கொண்ட நீங்கள்?
இதுக்கு முதல் நாங்கள் போய்க்க இடையில வாகன செக் பண்ணுறாக்கள் நிப்பினோம். அப்போ அவ கேட்பினோம். நாங்கள் சொன்னால் எங்களுக்கு இல்லைன்னு சொல்ல கொஞ்சம் நிப்பாட்டி போட்டு தான் விடுகிறவர். இப்போ இப்போ இனி நாங்கள் இதோட காட்டி போகலாம்.
நான் நீண்ட காலமாக இதை ஓடி இருக்கிறேன். ஆனால் எனக்கு இப்போ முந்தைய ஆமின்ற பிரச்சனை காலத்துல எல்லாம் சரியாக கஷ்டப்பட்டேன் நான். இப்போ இந்த ஒரு அனுமதி பத்திரம் முந்தியே கிடைச்சிருந்தா வேறு வேலைகள் எல்லாம் செய்கிறதுக்கு உதவியாக இருந்திருக்கும்.
முதல்லெல்லாம் நாங்கள் இதுக்கும் ஆட்டோவெல்லாம் போகலாம். ஏனெண்டா பஸ்ஸில் போகும்போது எங்களை இந்த சில பேர் ஏன் பஸ்ஸில் வந்தது, ஏலாதாக்கள் வீட்டில் இருக்கலாம் தானே ரெண்டெல்லாம் சொல்கிறது. அதுக்காண்டி நாங்கள் ஆட்டோ பிடிச்சி தான் எங்கே இருந்தாலும் போகிறோம் நாங்கள். இப்போ எனக்கு இந்த பைக் வந்து மூன்று வருஷம். அதுக்கு பிறகு எந்த வேலையை நானே செய்யக்கூடிய அளவுக்கு உதவியாக உள்ளது.
இப்போ இந்த பதிவும் சாரதி அனுமதி பத்திரம் வந்ததால உங்களுக்கு மேலதிகமாக என்னாலும் என்ன மாதிரி இருக்குது?
இந்த பதிவு சாரதி அனுமதி பத்திரம் வந்ததால் இன்னும் மேலதிகமாக நாங்கள் பயமில்லாமல் நடவ ஓடக்கூடிய மாதிரி ரோட்டில் செல்லக்கூடிய மாதிரி உள்ளது.